ஒரு சிலர் அதை வச்சு அரசியல் செய்வதற்கு நிற்கிறார்கள். ஹர்த்தால் என்று கூறுகிறார்கள், கடையடைப்பு என்று கூறுகிறார்கள். அரசியலில் வங்குரோத்தடைந்தவர்கள், இராணுவ பாதுகாப்புடன் திரிந்தவர்கள்லாம் இந்த ஹர்த்தாலை செய்ய போகிறார்களாம். ஹர்த்தால் ஒன்று செய்வதற்கான ஒரு காரணம் ஒன்று கண்டிப்பாக தேவை. தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டவர் இன்று வந்து கூறுகிறார் தான் ஹர்த்தாலை செய்ய போகிறேன். அவர்களது பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்து இங்கே பாடசாலையில் பேர பிள்ளைகளை படிப்பிக்க விடுங்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பாடசாலைகளில் நீங்கள் கொழும்பில் சுகமாக இருக்கிறீர்கள், பிராடோவில் திரிகிறீர்கள், நல்லா பணம் உழைச்சிட்டீர்கள். முன்னாள் இராணுவ கடற்படை அதிகாரி கைது செய்திருக்கிறோம், சிறையில் அடைத்திருக்கிறோம். அதே மாதிரி இராணுவத்தினை கைது செய்திருக்கின்றோம், போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். முன்னாள் இராணுவ வீரர்களும் அது குடந்தையாக இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் மூக்குச்சத்திரம் பார்த்து இராணுவ வீரர்கள் எடுப்பதில்லை. வடபகுதியில் பலர் முதலிட நினைப்பவர்கள் கூட பின்னுக்கு நிற்கின்றார்கள். தமிழர்கள் கூடுதலாக தென்பகுதியில் முதலிட்டிருக்கிறார்கள். முல்லைத்தீவில் ஒரு இளைஞர் ஒரு உயிரிழப்பு என்று ஏற்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்த வரைக்கும், அது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே ஒரு உயிரிழப்பு என்பது ஒரு கொடூரமானது என்பதை நாங்கள் உணர்கிறோம். எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் என்பது எல்லோருக்கும் சமன். உணர்ந்திருப்பீர்கள். இப்போது நாட்டில் நடைபெறுகிற நடைமுறைகளை பார்க்கும்போது தெரிகிறது. நாங்கள் இராணுவத்தினரையும் கைது செய்திருக்கிறோம். அது சம்மந்தப்பட்டது எமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அந்த இராணுவ முகாம் அகற்றப்படும் போது இவ்வாறான ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. மன வருத்தத்துக்குரியது. அந்த குடும்ப உறவினர்களுடன் நாங்கள் கதைத்திருக்கின்றோம். உண்மையாகவே அவர்கள் எவ்வளவு வேதனையில் இருப்பார்கள் என்றது. யார் பிழை செய்தார்களோ சட்டம் நீதியை பெற்றுக் கொடுக்கும். உண்மையாகவே அது ஒரு அசம்பாவிதம் நடக்கின்றிருந்தால் நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள் தானே. முன்னாள் இராணுவ கடற்படை அதிகாரி கைது செய்திருக்கிறோம், சிறையில் அடைத்திருக்கிறோம். அதே மாதிரி இப்போது நாங்கள் நாங்கள் நியாயமான முறையில் செய்கிறோம். ஆனால் அரசியலாக்குவதற்கு ஒரு சிலர் அதை எத்தனிக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கூட பிழை செய்திருந்தால் தண்டனை உறுதி. சட்டத்தை நியாயமான முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடைமுறை சாத்தியத்தை இன்று உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் அதை வச்சு அரசியல் செய்வதற்கு நிற்கிறார்கள். ஹர்த்தால் என்று கூறுகிறார்கள், கடையடைப்பு என்று கூறுகிறார்கள். அரசியலில் வங்குரோத்தடைந்தவர்கள் இவ்வாறான நடைமுறைகளை எடுக்கும்போது நாங்கள் நினைக்கின்றோம் வடபகுதியில் பலர் முதலிட நினைப்பவர்கள் கூட பின்னுக்கு நிற்கின்றார்கள். தமிழர்கள் கூடுதலாக தென்பகுதியில் முதலிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அங்கே அரசியல் செய்யணும். இவ்வாறான கடையடைப்புகளோ நாங்கள் அரசாங்கம் பிழை விட்டிருந்தால் கடையடைப்பு செய்வது நியாயமானது. அரசாங்கம் நியாயமான முறையில் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு எத்தனிக்கும் போது ஒரு சிலர் அரசியல் செய்வதற்காக இதை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்துகிறார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மக்கள் உணர்வார்கள். நாங்கள் அதற்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் என்ற வகையில் பூரணமான ஒத்துழைப்பை மக்களுக்கு வழங்குவோம்.
குறிப்பாக எதிர்வரும் இந்த ச- இந்த சம்பவத்தையொட்டி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியால் ஒரு ஹர்த்தாலுக்கு அழை அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு வடக்கு கிழக்கு. இந்த ஹர்த்தாலுக்கு நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ரீதியில ஆதரவு தெரிவிக்கிறீங்களா, இல்லாட்டி அது தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
உண்மையாகவே ஹர்த்தால் ஒன்று செய்வதற்கான ஒரு காரணம் ஒன்று கண்டிப்பாக தேவை. நாங்கள் நினைக்கின்றோம் அரசாங்கம் என்ற வகையில் இன்று ஒவ்வொரு நடவடிக்கை எடுக்கும் போது மக்கள் சார்பாகத்தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இராணுவத்தினை கைது செய்திருக்கின்றோம். போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இனி நீதிமன்றம் தான் அதுக்கான தீர்ப்பை வழங்கும். நாங்கள் எந்த இதுகளிலும் தலையிடப் போகிறது இல்லை. அந்த வகையில் இந்த ஹர்த்தால் என்பது என்னத்திற்காக நடத்துகிறார்கள் என்று உணர வேண்டியது கடப்பாடு இந்த வடபகுதி மக்களுக்கு இருக்கிறது. நாங்கள் பல ஹர்த்தால்களை செய்திருக்கின்றோம், கடையடைப்புகளை செய்திருக்கின்றோம். எமக்கு நம்பிக்கை இருக்கிறது, அரசியல் ஸ்திரத்தன்மை ஒன்று வடபகுதியில் கண்டிப்பாக தேவை. தமிழர்கள் பல புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் இங்கே முதலிடுவதற்கு எத்தனிக்கிறார்கள். ஆனால் இங்கே வந்து முதலிடுவதற்கு பயப்படுகிறார்கள். இவ்வாறு ஹர்த்தால்கள், ஆர்ப்பாட்டங்கள் இது சதாகாலம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று தென்பகுதியை பாருங்கள், ஒரு தொழிற்சாலை, எமது அரசாங்கம் என்ற ரீதியில் பல தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கு எமது அரசாங்கம் நியாயபூர்வமாக செயற்படுகிறது. இன்றைக்கு வேர்ல்ட் பேங்க் ஃபண்டை கூட எமது நாட்டின் ஜனாதிபதி வடபகுதியில் அதிகளவான நிதிகளை கொடுங்கள், தொழிற்சாலைகளை ஆரம்பிங்கள் என்று கூறுகிறார்கள். நாங்கள் பலாலியில் கைத்தொழில் வலயம் ஒன்று உருவாக்குவதற்கு தீர்மானித்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரம் முன்னே ஆட்சியாளர்கள் எடுத்த நடவடிக்கையை எவ்வாறு அதை மீள உருவாக்கி மக்களிடம் கையளிப்பது என்று இன்று அமைச்சர் வந்து கலந்து வாசிக்கிறார். இவ்வாறான அபிவிருத்திகளை பற்றி கதையுங்கள். ஆனால் நாங்கள் அவ்வாறு கொலைகளோ இராணுவத்தால் நடந்துள்ளோம். இன்றைக்கு அன்ற தோழர் அவர்கள் நாட்டின் ஜனாதிபதி அவர் கூறுகிறார், தென்பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடைபெறுகிறது. முன்னால் இராணுவ வீரர்களும் அது குடந்தையாக இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் மூக்குச்சத்திரம் பார்த்து இராணுவ வீரர்கள் எடுப்பதில்லை. எல்லாமே இந்த பொறிமுறை ஒன்று உருவாக்கப்படுகிறது. வடபகுதியில் வாள்வெட்டு நடக்கிறது. போதைப்பொருள் நேற்றைய தினம் சாவகச்சேரியில் இதே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தன் உள்ளாட்சி சபை தேர்தலில் பிரச்சாரத்தில் உண்டாக இருந்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சஜித்துக்கு எலெக்ஷனில் நின்றிருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவ்வாறு நாங்கள் இந்த நியாயமான போதைப்பொருள் இல்லாத பண்பான சமுதாயத்தை உருவாக்க நினைக்கின்றோம். ஒரு சிலர் அரசியல் செய்வதற்கு ஒன்றும் இல்லாத இவ்வாறான சிறு சிறு சம்பவங்களை வைத்து அரசியல் செய்கின்றார். உங்களுக்கு தெரியும் செம்மணி புதைகுழி. நீங்கள் கூறுகிறீர்களா முந்தைய அரசாங்கம் இவ்வாறு செய்ததா? நாட்டை விட்டு நீதிபதியே தப்பியோடின வரலாறு இருக்கிறது. இன்றைக்கு செம்மணியில் நாங்கள் நாங்கள் நியாயத்தை பெற்றுக் கொடுக்க நினைக்கின்றோம். மக்களுக்கு என்ன பெற்றுக் கொடுத்தோம்? ஸ்கேனிங் மிஷின் கொண்டு இருக்கோம். இதுவரை காலம் முன்னே அரசாங்கம் ஸ்கேனிங் மிஷின் கொடுத்திருந்ததா? அவர்கள் இராணுவ பாதுகாப்புடன் திரிந்தவர்கள்லாம் இந்த கத்தாழை செய்ய போகிறார்களாம், படை பட்டாளத்துடன் ஆயுதத்துடன். தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டவர் இன்று வந்து கூறுகிறார் தான் கர்த்தாலை செய்ய போகிறேன். அவர்களது பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்து இங்கே பாடசாலையில் பேர பிள்ளைகளை படிப்பிக்க விடுங்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பாடசாலைகளில் அவர்களது பிள்ளைகள் தென்பகுதியில் சொகுசுமாக இருக்கிறார்கள். உங் அவர்களுக்கு நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், வடபகுதியில் ஏழுமன்றால் அவர்களது பேர பிள்ளைகளை கொண்டு வந்து பாடசாலையில் படிப்பிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். முடியுமா என்று நடத்தி காட்டுங்கள். அதை நடத்துவீர்கள் என்றால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். நீங்கள் கொழும்பில் சுகமாக இருக்கிறீர்கள், பிராடோவில் திரிகிறீர்கள், நல்லா பணம் உழைச்சிட்டீர்கள், சரி. ஆனால் இங்கே இருப்பவர்கள் இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிறார்கள். வேதனையிடம் கூறுகிறேன், எமக்கு தெரியும் மக்கள் என்றும் நியாயமான பக்கம் நிற்பார்கள் என்று திட்டமான நம்பிக்கை இருக்கிறது. இவ்வாறான அரசியல் சூதாட்டத்தில் மக்கள் விழ வேண்டாம் என்று வர்த்தகர்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ඔව්, දැන් ඇත්තටම ගත්තොත් මේ පසුගිය දිනදී ඒ මුල්ලත්තිව් අතහැරපු, කියන්නේ යුද හමුදාව ඉවත් වෙච්ච කඳවුරක් සඳහා සිවිල් වැසියන් ප්‍රමාණයක් ඇතුල් වෙලා තියෙනවා. ඒ සම්බන්ධයෙන් සිදුවීම් මාලාවක් වෙලා තියෙනවා. ඒ සම්බන්ධයෙන් මේ වෙනකොට විශේෂයෙන් ගත්තොත් පොලිස් දෙපාර්තමේන්තුව, ඒ වගේම හමුදාව ඇතුළු කණ්ඩායම් මාර්ගයෙන් අදාළ සිද්ධිය සම්බන්ධ විමර්ශන කටයුතු කරගෙන යනවා. එතකොට දැන් අපේ පැත්තෙන් අපි හිතන්නේ ඒ සඳහා වෙච්ච සියලු පූර්ණ නිදහස අපි දීලා තියෙනවා ඒ පොලිස් දෙපාර්තමේන්තුවටත් ඒ වගේම යුද හමුදාවටත්. ඒ නිසා මං හිතන්නේ මේ සම්බන්ධයෙන් රජය කුමන අවස්ථාවකවත් වැරදිකරුවන් රකින්න ආරක්ෂා කරන ප්‍රතිපත්තියක නැහැ. අපිට දේශපාලන වශයෙන් ඒ වගේම පරිපාලන වශයෙන් ආරක්ෂක අංශ වශයෙන් වැඩ කරන ඕනම කෙනෙක් සම්බන්ධව නීතිය හමුවේ අපි සමානව සලකනවා. ඒ නිසා අපි හිතන්නේ ඉතා ඉක්මනින් මේ සම්බන්ධයෙන් හරි නීතිමය තොරතුරු ගන්න පුළුවන්. දැනට යම් ප්‍රමාණයකට සිදුවීම් සම්බන්ධයෙන් එක පුද්ගලයෙක් මිය ගිහින් තියෙනවා. ඒ සම්බන්ධයෙන් මරණ පරීක්ෂණ පවත්වලා ඒ වාර්තාව දීලා තියෙනවා. ඒ වගේම ඒකට සම්බන්ධ යුද හමුදා නිලධාරීන් ප්‍රමාණයක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා. ඒ නිසා අපි ජනතාවට කියනවා මේ ආණ්ඩුව හැදුවේ ඕගොල්ලෝ, ඡන්ද දුන්නේ ඕගොල්ලෝ. ඒ නිසා ඕගොල්ලෝන්ගේ හදපු ආණ්ඩුව ජනතාව වෙනුවෙන් අපි ඉදිරියේදී රකින්නවා ඉන්නවා.
හරි.